வாழ்க வளமுடன். ஐந்து கரத்தானை ஆனை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகர் பெருமானுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் 5 முறை கூற வேண்டும். அவ்வாறு கூறினால் விநாயக பெருமானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று சகல வளமும் கிடைக்கும். இன்றைய நாள் 5/2/2019, விளம்பி வருடம் தை மாதம் 22ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மேல்நோக்கு நாள். ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. 12 மணி முதல் 1:30 மணி வரை குளிகை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:36. கரணம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:01 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 6:28 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் ஆயில்யம். மருத்துவ குறிப்பு: காசநோய் உள்ளவர்கள் வெள்ளாட்டு பாலையோ அல்லது கழுதை பாலையோ தினசரி சாப்பிட்டு வர காசநோய் குணமாகும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷ ராசி நேயர்களே, அறிமுகம் இல்லாதவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் சேர்ந்து புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். வருங்காலம் சம்பந்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நினைத்தது நடக்கும். பரணி கடமைகள் அதிகமாகும். கிருத்திகை அறிவுத்திறன் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் நிறைவேறும். தேகநலனில் அக்கறை தேவை. தொழிலில் உடன் இருப்பவர்களின் ஆதரவுகளால் வியாபாரம் முன்னேற்றம் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
தொழில் தொடர்பான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சற்று பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். கிருத்திகை வளமான நாள். ரோகிணி சந்தர்ப்பம் கிடைக்கும். மிருக சிரிஷம் உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, படிப்பில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்தங்களுக்கு இடையே நெருக்கம் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதால் நன்மைகள் ஏற்படும். வேலையில் நிதானம் வேண்டும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருக சிரிஷம் நல்லது நடக்கும். திருவாதிரை நெருக்கம் ஏற்படும். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். பொருளாதார வளர்ச்சிகள் அதிகமாகும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப்பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மற்ற ஊழியர்களால் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் கடமைகள் அதிகமாகும். பூசம் பலம் கிடைக்கும். ஆயில்யம் அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, அலைச்சல்களில் நிதானம் வேண்டும். தேகநலன் சீராகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆலய வழிபாடு செய்வீர்கள். நட்பு வட்டாரத்தால் வியாபாரத்தை பெரிதுபடுத்தி நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மகம் வருமானம் கூடும். பூரம் கீர்த்தி கிடைக்கும். உத்திரம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, மேல் அதிகாரியிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் கூடும்.
புதுவித அனுபவங்களை கையாளும் போது சில தடைகள் ஏற்படலாம். அலைச்சல்களால் லாபம் கிட்டும். நெருக்கம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் சந்தோஷம் கிடைக்கும். ஹஸ்தம் தடைகள் ஏற்படும். சித்திரை நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் வருமானம் கூடும். வேலையில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை வளமான நிலை ஏற்படும். சுவாதி கடமைகள் அதிகமாகும். விசாகம் நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் உண்டாகும். சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் சூழல் அமையும். விலையுயர்ந்த பொருட்களை உபயோகப்படுத்தும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. தாயாரின் சொந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் சந்தோஷம் கிடைக்கும். அனுஷம் மேன்மை உண்டாகும். கேட்டை பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, புதுவித அனுபவங்களை கையாளும் போது வளமான முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் தோன்றும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் வருமானம் அதிகமாகும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மூலம் சிந்தனைகள் அதிகமாகும். பூராடம் நினைத்தது நடக்கும். உத்ராடம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உதவியால் வருமானம் அதிகமாகும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். அறிமுகம் இல்லாதவர்களால் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்படலாம். வேலையில் உள்ளவர்களுக்கு வளமான முன்னேற்றம் ஏற்படும். பேச்சு திறமையால் வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் ஆசைகள் நிறைவேறும். திருவோணம் வருமானம் அதிகமாகும். அவிட்டம் லாபம் கிட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். அயல்நாடு செல்ல வாய்ப்புகள் ஏற்படலாம். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் வேலைச்சுமை கூடும். பூரட்டாதி வெற்றி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, திருமண வரன்கள் கைகூடி வரும். சஞ்சலங்கள் தீரும். படிப்பில் மாணவர்களுக்கு வளமான சூழல் உண்டாகும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி புகழ் கிடைக்கும். உத்திரட்டாதி சஞ்சலங்கள் தீரும். ரேவதி வளமை கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.